என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். அன்பு உறவுகளே, முதல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சமூக நீதிக்கு சொந்தக்கார அவர் பேசுற இந்த வீடியோவை எல்லாரும் ஒரு முறை கேட்டுருங்க. அதன் பிறகு நம்ம பேசுவோம்.
ஆனா நான் பெரிதும் மதிக்கிற சமூக நீதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட சமூக நீதி பேசக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி அமைச்சார் என்பது ஏதோ தங்கமலை ரகசியம்லாம் கிடையாது. இந்த தருமபுரி மக்களுக்கே நன்றாக தெரியும். தெரியும்ல? உங்களுக்கு மட்டுமல்ல, அவர் ஏன் மனசில்லாம அங்க போயிருக்காருன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கு தெளிவா தெரியும். இதுக்கு மேல நான் விளக்கமா சொல்ல விரும்பல.
பார்த்தீர்களா இந்த வீடியோவை? மு க ஸ்டாலினுக்கு சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு முதல்ல தகுதி இருக்குதா? பாஜக சமூக நீதிக்கு எதிரான இயக்கம், திமுக சமூக நீதி இயக்கமா? திமுக என்ன இயக்கம்? திமுகவும் சமூக நீதிக்கு எதிரான இயக்கம் தான், பாஜகவும் சமூக நீதிக்கு எதிரான இயக்கம் தான். பாமக மட்டும்தான் சமூக நீதிக்கான இயக்கம். பாஜக மத்தியில 10 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அவர்கள் அதிகாரத்துல இருந்ததுனால யாருடைய எதிர்ப்பும் இல்லாம 10 விழுக்காட்டை எடுத்து உயர் சாதியினருக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் உங்களிடம் அதிகாரம் இருந்ததுனால வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் எடுத்துன்னு போய் புடிங்கிட்டீங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒண்ணுதான். அவங்க கிட்ட அதிகாரம் இருந்தது, யாருடைய எதிர்ப்பையும் பொருட்படுத்தாம எடுத்து அவங்க மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. உங்ககிட்ட அதிகாரம் இருந்தது, அதை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் வரை கொண்டு போய் வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டை புடிங்கிட்டீங்க. ரெண்டு பேருமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் தான். இப்பொழுது பாமக அவர்களுடன் ஒப்பந்தம் வைத்துக் கொண்டு இருக்கிறது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு 2026 மு க ஸ்டாலினுக்கு தெரியும். இப்ப தெரியாது, 2026 மு க ஸ்டாலினுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு உள்ள நீங்களும் 10.5 விழுக்காடு கொடுக்க மாட்டீங்க, அது எங்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்திலிருந்து மு க ஸ்டாலினுடைய இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியிலையும் ஆரம்பம் தொடங்கி இன்று வரைக்கும் நான் ஆணித்தரமாக சொல்லி வருகிறேன், மு க ஸ்டாலினுடைய இந்த ஆட்சியில கடைசி நாள் வரைக்கும் 10.5 விழுக்காடு கொடுக்க மாட்டார். ஆனா தேர்தல் வரும் பொழுது இந்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை சிறப்பு சட்டத்தின் மூலமாக நாங்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வருவோம்னு சொல்லுவார். ஏன்னா அப்பொழுது மக்களிடம் வாக்கை பறிப்பதற்கு வேறு வழி இருக்காது. அதனால் அவர் சொல்லுவாருன்னு நான் ஏற்கனவே ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறேன். இது நடக்கும் 2026. ஆனால் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் பாஜகவுடன் வைத்திருக்கின்ற கூட்டணிக்கான அர்த்தம் 2026 அதனுடைய விடை உங்களுக்கு தெரியும். இப்பொழுது நீங்கள் தர்மபுரியில் பேசியிருக்கின்ற அந்த விஷயத்துக்கு வருவோம். நான் இன்னொரு புகைப்படத்தை போடுறேன், அதையும் பார்த்துருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கிறவங்க யாருன்னு தெரியுதா? உங்க அப்பா தான், மு க ஸ்டாலினோட அப்பா. எதிரில் இருக்கிறவர் யாருன்னு தெரியுதா? ஏன்னா மு க ஸ்டாலின் மறந்திருக்க வாய்ப்புண்டு, ஆனால் எந்த ஒரு எம்பிசி மக்களும் மறந்திருக்க மாட்டாங்க. நீங்க மறந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் நேரத்திற்கு நேரம் நிறம் மாறுகின்ற பச்சோந்தி. இப்ப பேசுனது அப்புறம் இல்லைன்னு சொல்லுவாரு, அப்புறம் புதிதாக ஒன்றை பேசுவார், அதை நான் பேசலன்னு சொல்லுவாரு. ஏனென்றால் இது நேரத்திற்கு நேரம் நிறமாறுகின்ற பச்சோந்திகளுடைய வார்த்தை. 1999 பாரதிய ஜனதாவுடன் தமிழ்நாட்டில் முதன் முதலில் கூட்டணி அமைத்த கட்சி திமுக. அன்னைக்கு பாஜக மதவாத கட்சியாக இல்லையா? அன்னைக்கு பாஜகவுடன் RSS இல்லையா? அன்றைக்கு பாஜகவுடன் சங் பரிவார் இல்லையா? அன்றைக்கு பாஜக சமூக நீதி கட்சியாக இருந்ததா? எல்லாமே உங்களுடைய சுயநலம் தானே. அன்றைக்கு தமிழ்நாட்டில் முதன் முதலில் பாஜக காலூன்ற காரணமாக இருந்தது திமுக தான். அதை பெருமையா சொல்லுங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாஜக திமுகவையே எதிர்த்து அரசியல் செய்கிறது என்றால் அதற்கு நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுங்களேன். நீக்கே முடியுமா? அண்ணாமலை உங்களை நார் நாரா கிழிச்சிட்டு இருக்க நாள் தவறாத பதில் சொல்ல உங்களால எவனுக்கும் துப்பு இல்லை திமுக காரனுக்கு. ஆனா நீங்க மருத்துவர் ஐயாவை பற்றி மேடையில பேசுறீங்க. நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்கு எதிரான பிஜேபியுடன் எதற்கு கூட்டணி வைத்திருக்கிறார் என்று உங்களுக்கே தெரியும்னு எங்க மக்களையே உட்கார வச்சுக்கிட்டு நீங்க செய்த அயோக்கியத்தனத்தை மறைத்து மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க மக்களை என்ன அவ்வளவு பெரிய முட்டாளு நினைச்சிட்டீங்களா ஸ்டாலின் அவர்களே? கடந்த கால வரலாற்று நீங்கள் மறந்திருக்கலாம், நாங்க மறக்கல. தர்மபுரி தொகுதியில போய் நீங்க பேசுறீங்க. இப்ப தர்மபுரியில பாட்டாளி மக்கள் கட்சியோட வெற்றியை உங்களால தடுக்கவே முடியாது. நீங்க கோட்டம் கோழி பிரியாணி கொடுத்து 200 ரூபாய் கையில காசை கொடுக்கறதுனால வந்து உட்கார்ந்து இருக்கிற கூட்டம் அது. ஏன்னா என் மக்களை நீங்க அந்த மாதிரி தான் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா எல்லா மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டுற மாட்டான். நீ 2000 கொடுக்கலாம், 5000 கொண்டு போய் கொடுக்கலாம் ஓட்டுக்கு. ஒத்த ரூபா பணம் கொடுக்காத இந்த முறை தர்மபுரி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வெல்ல போகிறது. கோடி கோடியாக பணத்தை நீங்கள் கொட்டி செலவழித்தாலும் தர்மபுரி தொகுதியில உங்களால வெல்லவே முடியாது. நான் வேண்டும் என்றால் சேலஞ்ச் பண்றேன் ஸ்டாலினுக்கு, தர்மபுரி தொகுதியில் 100 விழுக்காடு திமுக வெல்லவே முடியாது.
ஏன்னா அந்த அளவிற்கு நீங்கள் அந்த மக்களுக்கு துரோகத்தை செய்திருக்கிறீர்கள். 5 ஆண்டுகள் செந்தில் எம்பியா இருந்தாரு தருமபுரி தொகுதியில. அந்த உபரி நீர் திட்டத்தை உங்களால செயல்படுத்த துப்பு இல்லை. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஒவ்வொரு முறையும் போராட்டம் போய் நடத்துறாரு உபரி நீர் திட்டத்துக்காக. ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட தானே இருக்குது, ஏன் உங்களால அந்த உபரி நீர் திட்டத்தை கொண்டாந்து செயல்படுத்த முடியல? ஒரு டிஎம்சி தண்ணியை கொடுங்கன்னு கேட்கிறாரு. வீணா கடலுக்கு போகுது, ஆயிரக்கணக்கான டிஎம்சி தண்ணி வீணா போகுது காவிரி தண்ணி கடலுக்கு. அதுல உபரியா கடலுக்கு போற நீரை ஒரு டிஎம்சி தண்ணியை இந்த பக்கம் திருப்பி விடுங்க, அந்த மாவட்டம் செழிப்பாயிடும், அந்த மக்கள் குடிநீர் இல்லாத கிடக்குறாங்க, அந்த மக்களின் வாழ்வாதாரம் காக்கப்படும் சொல்றாரு. அதையெல்லாம் செய்யறதுக்கு துப்பு இல்ல. மக்கள் கிட்ட போய் உங்க ஒப்பம் பேசுன பொய்க்கு மேல 100 பொய்ய பேசிட்டு இருக்க. பொய் பேசுறதையே பொழப்பா வச்சு அரசியல் செய்கிற இந்த கருணாநிதி குடும்பத்தை இன்னமும் இந்த மக்கள் நம்பினா இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களெல்லாம் காப்பாற்றவே முடியாது. தர்மபுரி மக்களுக்கு நான் மீண்டும் சொல்லுவது, நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அடுத்த தலைமுறைகளும் அந்த மண்ணுல நிலைத்திருக்கணும், வாழணும். உங்களுடைய தலைமுறைகள் அங்கு தழைத்து நிற்கணும். அதற்கு நீங்கள் உங்களுக்கானவர்களுக்கு வாக்களியுங்கள், உங்கள் வாழ்வியலுக்கானவர்களுக்கு வாக்களியுங்கள், உங்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய வாழ்வியலை மீட்க வேண்டும் என்று, உங்களுடைய எதிர்கால தலைமுறைகளை காக்க வேண்டும் என்று யார் களத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள், நீங்கள் காக்கப்படுவீர்கள். 55 ஆண்டு காலமாக உங்களுடைய வாழ்வியலை அழித்து இன்று வாழ்க்கையை தேடி நாம் ஊர் ஊராக சென்று கொண்டிருப்பதற்கு யார் காரணம் என்பதை ஒவ்வொரு கணமும் சிந்தித்து பார்த்து களத்தில் செயல்படுங்கள் அன்பு உறவுகளே. திமுக என்ற இயக்கம் தமிழ்நாட்டில் வேரோடு மட்டுமல்ல, வேரடி மண்ணோடு புடுங்கி எறிய வேண்டிய இயக்கம். அந்த இயக்கத்தை நாம் அழிக்கவில்லை என்றால் அடுத்தடுத்த தலைமுறைகள் இந்த மண்ணில் அழிந்துவிடும் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் தர்மபுரி மண்ணில் மருத்துவர் ஐயாவை பேசுகின்ற அந்த பேச்சை நம்மால் கேட்க முடியவில்லை. காரணம் என்ன? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை பற்றி அந்த மேடையில் ஏன் அவர் வாய் திறக்கவில்லை என்பதற்கான பதில் அவர்கிட்ட உண்டா? அன்பு நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த காணொலியை மு க ஸ்டாலினுக்கு கொண்டு போய் போட்டு காட்ட சொல்லுங்க. இந்த காணொலியை சமூக வலைதளங்கள்ல அனைவரும் பகிருங்க. இந்த காணொலி வைரல் ஆகணும். மு க ஸ்டாலின் வரை இந்த காணொலி செல்லணும். ஏனென்றால் 100 விழுக்காடு நான் இப்பொழுதும் உறுதியாக சொல்லுகிறேன், 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யல. உச்சநீதிமன்றம் ரத்து செய்வதற்கு 100 விழுக்காடு காரணமாக இருந்தது மு க ஸ்டாலின் என்று நான் அடித்து சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன். 100 முறை வேண்டும் என்றாலும் சொல்லுவேன். இந்த 10.5 விழுக்காடு பறிபோனதற்கு காரணம் மு க ஸ்டாலின் மட்டும்தான். நீதிமன்றமும் இல்லை, சீர்மரபினர் சமூகமும் இல்லை, ஸ்டாலின் மட்டும்தான். காரணம் என்ன தெரியுமா? சீர்மரபினர் சமூகத்தை தூண்டிவிட்டது ஸ்டாலின். அதன் பிறகுதான் அவர்கள் நீதிமன்றம் சென்றார்கள். நீதிமன்றம் சென்ற அந்த வழக்கை வாதாடுவதற்கு பண உதவி செய்தது இந்த ஸ்டாலின்.
மறந்துடாதீங்க. திமுக தமிழ்நாட்டில் கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. 2026ஓடு திமுகவின் சாம்ராஜ்யம் தமிழ்நாட்டில் சரிய போகிறது. திமுகவின் கடைசி முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இதற்கு மேல அப்படி ஒரு கனவு அந்த இயக்கத்திற்கு இருக்கக்கூடாது. ஏனென்றால் திமுக என்ற இயக்கம் முடிவுரையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு அந்த இயக்கத்தை நம்பிய மக்களை படுகொழியில் தள்ளிய இயக்கம் திமுக. இன்றைக்கும் உங்க முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மேடை போட்டு கோழி பிரியாணியும் கோற்றம் கொடுத்து உட்கார வச்சிட்டு இருக்கீங்க. அந்த மக்கள் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நான் இல்லைன்னே சொல்லல. ஆனா அந்த மக்கள் மட்டும் ஓட்டு போட்டா மு க ஸ்டாலின் நிறுத்தி இருக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவாரா தர்மபுரியில? வாய்ப்பில்லை ராஜா. கடந்த கால வரலாறுகள் கடந்து விட்டது, இது நிகழ்கால வரலாறுகள்.